வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கேஸ் சிலிண்டர்லேருந்து எப்படி கேஸ் வருது, அதே மாதிரி GasStove எப்படி ரன் ஆகுது, லைட்டர் எப்படி ஒர்க் ஆகுது, ரெகுலேட்டர் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். TechMadurai உங்கள் மூர்த்தி. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வீட்டுக்கு வர சிலிண்டர் புதுசுலேயுமே பார்த்தீங்கன்னா கேஸ் லீக் ஆகும். அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சென்டரில் உள்ள அந்த வால்வில் வந்து மண் டஸ்ட்டு ஏதாவது டஸ்ட்டு அடைச்சிருந்துச்சு அப்படின்னா மைல்டாக லீக் ஆகிட்டே இருக்கும். அதை நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம ஒரு பேனா இல்லைன்னா சின்னதாக கம்பி, மட்டமான கம்பியை வச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த கேஸ் ப்ரெஷரில் அந்த மண் வெளியே வந்துடும். இது பண்ணுறதுக்கு ஓப்பன் ஸ்பேஸில் வச்சு பண்ணணும். பக்கத்தில் எரியிற விளக்குகள் எதுவும் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இது பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, அதை பண்ணாலே போதும். இது வந்து எமர்ஜென்சி பர்பஸுக்கு நம்ம பண்ணலாம். இல்லைன்னா கேஸ் புக் பண்ணுறவங்க சொன்னால் அவங்களே வந்து பண்ணி விட்ருவாங்க. ரெண்டாவது பார்த்தா நம்ம ரெகுலேட்டர் எப்படி ரன் ஆகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலேட்டர் மாட்டிட்டு இப்படி வால்வை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணும்போது உள்ளே எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதான் நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலேட்டருக்குள்ளே இந்த மாதிரி தான் அந்த வால்வு ஸ்பெண்டில் உள்ளே இருக்கும். அந்த ஸ்பெண்டிலில் முன்னாடி சின்ன கம்பி இருக்கும். அந்த கம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லிவரை கீழே இறக்கும். அந்த லிவர் தான் பார்த்திங்கன்னா கேஸை ஓப்பன் பண்ணும். இந்த மாதிரி லிவர் கீழே போய் அமுக்கி அந்த கேஸை ஓப்பன் பண்ணி மறுபடியும் நம்ம மேலே ரெகுலேட்டரில் வந்து டயப்ராம் ஒன்று இருக்கும். டயப்ராமை மேலே தள்ளி விட்டு அந்த நம்ம கேஸ் டியூப் நாசில் வழியாக கேஸ் வெளியே வரும். நம்ம கேஸ் ஸ்டவ்லேருந்து ரிட்டர்ன் கேஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த டயப்ராம் வந்து கீழே இறங்கி கேஸ் வர விடாமல் அடைச்சிக்கிறோம். இப்போ சப்போஸ் ஒன்று அந்த டியூப்பில் தண்ணி வந்துச்சு அப்படின்னா தண்ணி உள்ள வந்து சிலிண்டருக்குள்ளே போகாத அளவுக்கு அந்த டயப்ராம் வந்து அடைச்சிக்கிறோம். அடுத்து அந்த கேஸ் வந்து நம்மளுக்கு இந்த நாசில் வழியாக தான் உள்ள டியூப் வழியாக வந்து இந்த நாசிலுக்கு தான் வரும். இந்த நாசில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதையும் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த காக் வால்வுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னர் ஒரு இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். பிக் ஹோல் ஒன்று, சிம் ஹோல் ஒன்று இருக்கும். அந்த இதை வந்து நம்ம இப்படி ஆஃப் ஆஃப் பொசிஷனில் இருக்கையில் எந்த கேஸும் போகாது. இப்படி நம்ம மெயின் பொசிஷனில் வைக்கும்போது அந்த பிக் ஹோல் வழியாக கேஸ் உள்ளே போகும். இந்த மாதிரி ஆப்ஷனில் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் மேலே இருந்தால் கேஸ் வரும், வந்து இந்த பிக் ஹோல் வழியாக அப்படி போகும். இந்த வாஸ் இந்த வால்வு தான் உங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். இப்படி ஆஃப் பண்ணையில் கேஸ் வராது. இப்படி சென்டராக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிக் ஹோல் வழியாக கேஸ் ஃப்ளோ நிறையா வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான கேஸ் வரும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ளேம் பெருசாக எரியும். அடுத்த ஆப்ஷன் திருப்பும் போது சின்ன ஹோல்ஸ் வழியாக போகும். அப்போ வந்து கேஸ் ஃப்ளோ கம்மியாக போகும். கேஸ் ஃப்ளோ கம்மியாக போகும். இதுக்கு முன்னாடி வந்து ஜெட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜெட்டுன்னு ஒரு ஸ்பேர் இருக்கும். அந்த ஸ்பேர் வழியாக இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் ஆகும். இது இதுலேயுமே கேஸ் நிறையா வரும். அந்த கேஸையும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு அந்த ஜெட்டு வரும்.
அந்த பார்த்தீங்கன்னா இந்த ஜெட் ஜெட் நாசில் வழியாக இந்த மிக்சிங் டியூப்புக்குள்ளே போகும். இந்த மிக்சிங் டியூப் இப்படி தான் இருக்கும். இந்த சைடு அந்த சைடு ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டை எதுக்காக இருக்குது அப்படின்னா, வெறும் கேஸ் மட்டும் எரிஞ்சால் தீ வந்து மஞ்சளாக எரியும். நம்ம காற்றில் உள்ள ஆக்சிஜனையும் சேர்த்து எடுத்து எரிக்கும் போது தான் blue flame blue colour flame வரும். எல்லோ கலர் ஃப்ளேம் எரிஞ்சிச்சு அப்படின்னா சட்டியில் கறி பிடிக்கும், உங்களுக்கு பாத்திரத்தில் எல்லாத்துக்கும் கறி பிடிக்கும். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுனால இந்த டியூப் பேர் மிக்சிங் டியூப்பு. இது வந்து இப்படி கேஸ் வரும்போது இங்கிட்டிருந்து அந்த ஃபோர்ஸுக்கு இந்த ஆக்சிஜனையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகும். ஏரில் உள்ள ஆக்சிஜனையும் எடுத்துகிட்டு போகும். அதுக்காக உண்டான ஹோல்ஸ் தான் அது. இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் எரியுது. இது வந்து ஆக்சிஜன் இல்லாமல் எரியுது. ப்ளூ கலரில் எரியுறது வந்து ஆக்சிஜனும் சேர்ந்து எரியுது. இது இதான் நாசில், ஜெட் நாசில். இதுல இருந்து கொஞ்சம் தேவையான அளவு ஃபில்டர் பண்ணலாம். ஒவ்வொரு பர்னருக்கு தகுந்த மாதிரி நாசில் நம்பர் இருக்குது, அது ஃபில்டர் ஆகும். இந்த ஹோல்ஸ் வழியாக தான் உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் உள்ளே போய் நம்மளுக்கு கறி பிடிக்காம அடுப்பு எரியறதுக்கு ப்ளூ ஃப்ளேம் வரும் உங்களுக்கு. இல்லைன்னா உங்களுக்கு எல்லோ ஃப்ளேம் ஆகும். ஏன்னா அந்த நாசில் வந்து உங்களுக்கு வந்து லோ லோ ப்ரெஷர் ஆக்கிரும். அப்படியே ப்ரெஷர் கம்மியாக்கி மெதுவாக ட்ராவல் பண்ணுற மாதிரி கொடுக்கும். அப்போ நம்ம வந்து ஆக்சிஜன் சேர்ந்து உங்களுக்கு அந்த எம்டி ஸ்பேஸை ஃபுல்லாக கவர் பண்ணும் ரெண்டும் சேர்ந்து. அப்போ எரியும் போது ப்ளூ கலரில் ஃப்ளேம் நல்லா எரியும். உங்களுக்கு ச பாத்திரத்தில் எதுலையுமே கறி பிடிக்காது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்னர் வந்து இந்த மாதிரி தான் கவர் ஆகிருக்கும் ஃபுல்லாக. இந்த பர்னரில் வந்து அவுட்ரு எதுவும் இருந்துச்சுன்னா தான் வெளியே தீ எரியும். ஃபுல்லாக சீட் ஆயிருச்சு அப்படின்னா அது ஆகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லைட்டர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லைட்டர் வந்து நம்ம அப்படி அமுக்கணுன்னே முன்னாடி ஸ்பார்க் வருதுன்னு தான் தெரியும். அதுக்குள்ளே எப்படி மெக்கானிசம் இருக்குன்றத இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மேலே வந்து ஒரு ஸ்ப்ரிங்கு ஒரு ஸ்ப்ரிங் வந்து ஹேமர் மாதிரி ஒர்க் ஆகும். சுத்தியல் ஃபோர்ஸ் இருக்கும் அதில். நம்ம பார்ப்போம் லைட்டாக கிளிக் தானே பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் அந்த ஸ்ப்ரிங்கோட டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சுத்தியல் அடிக்கிற அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்கும். விட்டு விட்டு அடிக்கிற மாதிரி அந்த ஸ்ப்ரிங்கும் இந்த பிளாஸ்டிக்கும் இல்லை அப்படின்னா இந்த ஸ்பார்க் ஆகாது. இது வந்து நம்ம தலையிலா போட்டாலும் இது வேலை செய்யாது. இந்த ஸ்ப்ரிங்கும் அந்த முன்னாடி ஒரு ஆணி மாதிரி இருக்கும். அந்த ஆணி தான் உங்களுக்கு வந்து ஹேமர் மாதிரி போய் அடிக்கும். அதில் இது தலைகளாக போடுறோம், தலைகளாக போட்டால் எடுக்காது. அதனால் கரெக்டான பொசிஷனில் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அதில் ஒரு நூறு ஸ்டெப்பு மாதிரி இருக்கும். அந்த ஸ்டெப்பு தான் நிப்பாட்டி வச்சு திரும்ப விலக்கி அடிக்க வைக்கும். அது எப்படி ஒரு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்ற இப்போ உங்களுக்கு அனிமேஷனில் காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் வேவ்ஸ் வர்றதுக்கு ஒரு சின்ன கல் இருக்கும். அந்த க அந்த அந்த ஸ்பார்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கும்போது ஒரு சுத்தியல் ஹேமர் வச்சு அடிக்கிற பொசிஷனில் அடிக்கும். அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எலக்ட்ரிசிட்டி உருவாகும். இந்த எலக்ட்ரிசிட்டி தான் முன்னாடி வந்து உங்களுக்கு ஸ்பார்க் மாதிரி தெரியும். அந்த இது ஒவ்வொரு தடவையும் கிளிக் பண்ணாலும் ஒவ்வொரு நம்ம ஒரு சின்ன சுத்தியலை வச்சு அடிக்கிற ஃபோர்ஸ் கிடைக்கும். இது வந்து உள்ள பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க் வர்றதுக்கு பீசோ எலக்ட்ரிக்கல் கிறிஸ்டல்னு ஒரு கல் இருக்கும். அந்த கல் தான் அந்த ஸ்பார்க்கை உருவாக்கும். அந்த கல்லில் வந்து ஓங்கி அடிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த ஸ்பார்க் வரும் முன்னாடி உங்களுக்கு.
அந்த கீழே வந்து இதே மாதிரி ரெண்டு மூணு லேயர் இருக்கும். நம்ம அந்த மாதிரி அந்த கல்லில் நார்மலாக நம்ம சுற்றியில் அடிச்சிட்டிங்க அளந்த மாதிரி மீட்டர் அளந்த மாதிரி அந்த எலக்ட்ரிக்கல் வோல்டேஜ் காட்டும். இதை அடிக்கும்போது கீழே முன்னாடி எலக்ட்ரிக்கல் வேவ்ஸ் வரும். அது வந்து வெளியே எங்கிட்ட பாஸ் ஆகும்போது அந்த பாடியிலேயே உங்களுக்கு அரெஸ்ட் ஆகும். அப்போ தான் அந்த ஸ்பார்க்ஸ் வரும். முன்னாடி நம்மளுக்கு ப்ளூ கலரில் அந்த ஸ்பார்க் வர்றது தெரியும். இதான் லைட்டரோட ஆப்ஷன். இந்த லைட்டர் கீழே உழுகும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிறிஸ்டல் வந்து உடஞ்சிரும். உடஞ்சிருச்சு அப்படின்னா வேலை செய்யாது. அதே மாதிரி பற்ற வைக்கும் போதும் இந்த பர்னரில் ஒட்டி வச்சு பற்ற வைக்காம தள்ளி வச்சு பற்ற வைக்கும் போது ஃபயர் ஆகும். ஒட்டி வச்சா என்னன்னா அந்த ஸ்பார்க் வந்து பர்னரில் போய் பட்டுரும். பர்னரில் பட்டுச்சுன்னா பற்ற வைக்க விடாது. உங்களுக்கு இதே மாதிரி வேறு அப்ளைன்சஸ் ஏதாவது எப்படி ஒர்க் ஆகுதுன்றது உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து நான் போடுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். TechMadurai உங்கள் மூர்த்தி.